சுதந்திர தின சிறப்பு நிகழ்ச்சி. சுதந்திரத்தின் அருமையை அடுத்த தலைமுறை உணராமல் போனதற்கு யார் காரணம்?
அடுத்ததாக சுதந்திரத்தின் அருமையை இந்த தலைமுறை உணராமல் போனதற்கு காரணம் தேவையின்மை அல்ல, தேடலின்மைதான் என்கிற அணி சார்ந்து பேச அன்பிற்கினிய தோழர், தமிழ் எங்கள் உயிர்மை கண்டெடுத்த முத்து, கிருஷ்ணகிரியை சார்ந்த ஆசிகா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாங்க, ஒரு உற்சாகமான உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்திடினும், கட்டி இழுத்து கால் கை முறித்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் என் பொங்கு தமிழை பேச மறப்பேனா? தாய் தமிழை நேசிக்கும் அத்துணை தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி தமிழச்சியின் அன்பார்ந்த வணக்கம். அனைவருக்கும் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். தலைப்பு: சுதந்திரத்தின் அருமையை அடுத்த தலைமுறை உணராமல் போனதற்கு பெரிதும் காரணம் தேடல் இன்மையே. எனக்கு முன்னதாக பேசிய தோழர் சொல்லிட்டு போனாரு, தேவை இல்லை, அதனால் தான் நாங்கள் எல்லாம் சுதந்திரத்தின் அருமையை உணரவில்லை என்று. எப்பொழுது எப்பொழுது தேடப்படுகிற ஒன்றுதான் எப்போதுமே தேவைப்படுகிற ஒன்றாக இருக்கும்.
Need is the mother of invention. தேவைதான் ஒரு கண்டுபிடிப்பை கொண்டு வந்து கொடுக்கிறது.
தமிழகத்திலே வானை நோக்கி கல்லை எறிந்தால் அது விழுகின்ற இடம் ஒரு விடுதலை போராட்ட வீரரின் குடிலாக இருக்கும் என்று தோழர் சொன்னார். ஆனால் இன்றைக்கு நம்முள் எத்தனை பேருக்கு நாம் பிறந்த மண்ணிலே வாழ்ந்து நம் நாட்டிற்காக சுதந்திரத்திற்காக போராடிய வீரர்களின் வரலாறுகளை பற்றி தேடி படித்திருக்கிறோம் என்ற கேள்வியை கேட்டால் நிச்சயம் நமக்குள் கேள்விக்குறி ஒன்று மட்டும்தான் மிச்சமாக இருக்கும். கேள்விக்குறி மட்டும்தான் மிச்சமாக இருக்கும். காகிதத்தில் மட்டும், எப்படி காகித பணத்தாளில் மட்டும் காந்தியின் புகைப்படம் இல்லாமல் போயிருந்தால் காந்தியையே மறந்திருக்கும் இந்த சமூகம். அதனால் தான் சொல்கிறோம், இன்றைக்கு சுதந்திரத்தின் அருமையை உணராமல் போனதற்கு காரணம் தேடலின்மை. என்னங்க தேடலின்மை தேடலின்மை தேடலின்மைன்னு சொல்றோம்? நாங்க குடியரசு தின விழாவாக இருந்தாலும் சரி, சுதந்திர தின விழாவாக இருந்தாலும் சரி, என் நண்பன் போட்ட ஸ்டேட்டஸை விட ஒரு படி மேல எடிட் பண்ணி நாங்க ஸ்டேட்டஸை வைக்கிறோம். எத்தனை இடத்துல நாங்க தேடுறோம் தெரியுமா?
ஒரே ஒரு புகைப்படத்தை ஸ்டேட்டஸில் வைக்கிறோம், அதுதான் தேடல் என்பது உணர்கிறது இந்த சமூகம். ஆனால் ஸ்டேட்டஸில் வைத்து கொண்டாடப்பட வேண்டிய தினம் அல்ல சுதந்திர தினமும் குடியரசு தினமும். ஒவ்வொரு நாளும் நாம் சுதந்திரமாக சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வை உணர்த்தி கொண்டிருக்கக்கூடிய மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள் தான் இந்த சுதந்திர தின விழாவாக நாம் உணர வேண்டும்.
இந்த தலைமுறையும் ஸ்டேட்டஸ் பார்க்கிறது.
நமக்கெல்லாம் ஜில் ஜங் ஜக் அப்படிங்கிற படத்தை கேட்டா அதுல யாரு நடிச்சான்னு கண்டிப்பா சொல்லிடுவோம். ஆனா ஜாலியன் வாலாபாக் படுகொலை பற்றி கேட்டால் நமக்கு சொல்ல தெரியுமா? அட அதை விடுங்க, நையாண்டி படம், நையாண்டி படத்துல யார நடிச்சான்னு கேட்டா எல்லாருமே சொல்லிவிடுவோம். ஆனால் ஜம்புகோடாவில் இருக்கிற நாயக் பழங்குடியினரின் தியாகத்தை பற்றி கேட்டால் இங்கே சொல்லிவிட முடியுமா? இதையும் தாண்டி ஒரு படி மேல போனா, இதையும் தாண்டி ஒரு படி மேல போனா மங்காத்தா படம் தலை நடிச்ச படம்னு எல்லோரும் சொல்லுவோம். எப்படி மங்காத்தா படம் தலைவர் தலை நடிச்ச படம்னு எல்லாரும் சொல்லுவோம். ஆனா மங்காத் என்கிற பகுதியிலே ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பழங்குடியினர் நம்முடைய சுதந்திர போராட்டத்திற்காக இறந்திருக்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் எத்தனை பேருக்கு தெரியும்? ஒன்று மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சுதந்திர போராட்டத்தையும் சுதந்திர போராட்ட வீரர்களையும் தேடி படிக்காத இன்றைய தலைமுறை, தேடி தேடி அறிந்து கொள்ளாத இன்றைய தலைமுறை, நம்முடைய வரலாற்றையே உணராத இந்த தலைமுறையால் எப்படி ஒரு வரலாற்றை படைத்து விட முடியும் என்ற கேள்வியை உங்களுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். எதை தேடி கொண்டிருக்கிறோம்? இன்னைக்கு பணத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். சரி, சிலர் வாழ்க்கையை தேடி ஓடுறோம்னு சொல்றி சொல்லி தங்களுடைய வாழ்க்கையே தொலைச்சிட்டு ஓடுறாங்க. சிலர் எதற்காக ஓடுகிறோம் என்பதே தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் சிலர். ஆனால் இவர்களுக்கெல்லாம் வாழ்வில் உயிர் நாடியாக இருப்பது எது என்று சொன்னால் அது தேடல் என்கின்ற ஒரே ஒரு நாதம் மட்டும்தான். தேடல் என்கிற ஒரே ஒரு நாதம் மட்டும்தான். இந்த சினிமா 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 திரைப்படங்கள்னு சொன்னா ஒரு சமூகத்தினுடைய அவலங்களையும் ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய நிலைகளையும் அப்படியே படம் பிடித்து காட்டுவதுதான் சினிமாவுடைய இயல்பாக இருக்கிறது. இன்னைக்கு அமேசான் பிரைமாக இருக்கட்டும், நெட்ஃபிளிக்ஸாக இருக்கட்டும், அதுல தேடக்கூடிய படங்களின் பட்டியல் எப்படி தெரியுமா இருக்கு? என் ஆளோட செருப்ப காணும்,
தேசத்தின் மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்று.
என் ஆளினுடைய செருப்ப காணும்.
இரண்டாவது படம் தலைக்கு எண்ணெய் வைக்கல, தலைக்கு எண்ணெய் வைக்கல. இந்த மாதிரியான படங்களை தான் தேடி தேடி பார்த்து கொண்டிருக்கிறது இந்த சமூகம். என்றைக்கு கப்பலோட்டிய தமிழனுடைய படத்தை தேடி பார்க்கும்? என்றைக்கு இந்த சமூகம் கப்பலோட்டிய தமிழனின் படத்தை திரும்பி பார்க்கும்? இன்றைக்கு சுதந்திர போராட்டத்தை சார்ந்த நடிக்க நடிகர்களும் தயாராக இல்லை. நடிகர்களை வைத்து படம் இயக்க இயக்குநர்களும் தயாராக இல்லை. நடிகர்களையும் இயக்குநர்களையும் வைத்து படம் எடுக்க தயாரிப்பாளர்கள் தயாராக இல்லை. என்றைக்கு இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை படமாக எடுக்க அத்துணை சமூகமும் ஒன்றிணைகிறதோ அன்றைக்குத்தான் இங்கு முழுமையான சுதந்திரத்தை அடுத்த தலைமுறை உணரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. சுதந்திரம் என்பது நம்மை நாமே ஆளுவது மட்டுமல்ல. சுதந்திரம் என்பது நம்மை நாமே ஆளுவது மட்டுமல்ல, ஒரு வினாடி கூட ஒரு வினாடி கூட பன்னாட்டு பொருள்களால், பன்னாட்டு அறிவுரைகளால், பன்னாட்டு செயல்பாடுகளால் அடிமை இல்லாமல் வாழ்வதுதான் சுதந்திரம். ஆனால் இன்றைக்கு ஆனால் இன்றைக்கு சுதேசியம் என்ற ஒன்றையே இழந்து விட்டோம். சுதேசியம் என்ற ஒன்றையே இழந்து விட்டோம். இந்த மண்ணில்தான் இந்த மண்ணில்தான் சுதேசியத்தோடு சுதந்திரம் இருக்க வேண்டும் என்பதற்காக நாள் முழுவதும் செக்கு இழுத்து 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 தன் கையால் இருக்கிற ரத்தத்தால் இந்த தாய் மண்ணின் கண்ணீரை துடைத்தான் என்று சொன்னால், வ உ சி ஐயர் பிறந்த இதே மண்ணில்தான் இன்றைக்கும் சிங்கப்பூர் சென்ட்டுக்கு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
நிறைவாக
வ உ சி பிறந்த இதே மண்ணில்தான் இன்றைக்கும் வெளிநாட்டுக்கு செல்கிற நண்பர்களிடத்திலே சிங்கப்பூர் சென்ட்டுக்காக ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நன்றாக தோழமைகளே, ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். இந்த சமூகத்திலே விடுதலை போராட்ட வீரர்கள் ஜாதிய தலைவர்களாக அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள், அரசியல் தலைவர்களாக அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எங்களுடைய மனம் குமுறுகிறது என்று சொல்லுகிறார்கள். என்னை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை ஒரு சமூகமாவது அவர்களை தூக்கி கொண்டாடுகிறது, ஒரு சமூகமாவது எங்களுடைய வீரர்களை தூக்கி கொண்டாடுகிறதே என்று பெருமிதம் கொள்கிறோம். மீண்டும் ஒரு சுதந்திர போர், மீண்டும் ஒரு சுதந்திர போர் இந்த மண்ணிலே உண்டாகுமாயின் அந்த சுதந்திர போரிலிருந்து நாம் மீண்டு எழ, மீண்டும் எழ நமக்கு கருவூலமாக இருப்பது இந்த சுதந்திர வரலாறு ஒன்றாகத்தான் இருக்கும். அந்த வரலாறை தேடி தேடி படியுங்கள். நம் அனைவருக்கும் உண்ண நல்ல உணவு வேண்டும். ஆனால் யாரும் விவசாயம் செய்வதில்லை.
நம் அனைவருக்கும் பருக சுத்தமான தண்ணீர் தேவை. ஆனால் யாரும் மழை நீரை சேகரிப்பதில்லை. நம் அனைவருக்கும் நிற்கும் போது நிழல் தேவைப்படுகிறது. ஆனால் யாருக்கும் மரம் வளர்க்க வேண்டும் என்கிற எண்ணமில்லை. அதே போல்தான் நம் அனைவருக்கும் சுதந்திரமாக சுவாச காற்றை சுவாசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எங்கும் எப்போதும் நிறைந்திருக்கிறது. ஆனால் அதை உணர்ந்து சுவாசியுங்கள், அதை உங்கள் தேடலின் கைகளில் வைத்து சுவாசியுங்கள் என்று சொல்லி இறுதியாக கவிஞர் இப்படி ஒரு கவிதையை சொல்கிறார். ஒரு ஞானி இடத்திலே ஒரு சீடன் போய் கேள்வி கேட்கிறான். என் கையிலே ஒரு வண்ணத்து பூச்சி இருக்கிறது, அது உயிரோடு இருக்கிறதா உயிரற்று இருக்கிறதா என்று சொல்லுங்கள் என்று கேட்கிறார். இவருடைய கேள்வியின் சூட்சுமத்தை அறிந்த ஞானி சொல்கிறார், அந்த வண்ணத்து பூச்சி உயிரோடு இருப்பதும் உயிர்ப்போடு இருப்பதும் உன் கையில்தான் என்று. அதுபோல இந்த தேசத்தின் சுதந்திரம் உயிரோடும் உயிர்ப்போடும் இருப்பது தேடல் என்கின்ற உங்கள் கை விரல்களில் தான் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
தமிழை இனிமையான மொழி என்பார்கள். பேசுகிறவர்கள் இனிமையான மொழி என்று நினைப்பதை விட கேட்பவர்களும் இனிமையான மொழி என்று நினைத்து கேட்பதில்தான் வெற்றி இருக்கிறது. இனிமையான மொழியால் தேவையான செய்திகளை இந்த மேடைக்கு வழங்கி இருக்கிற தோழர் ஆசிகாவுக்கு இந்த மன்றம் தன் வாழ்த்துக்களை பதிவு செய்கிறது. தேடல் என்பது உள்ள வரைதான் வாழ்வில் ருசி இருக்கும் என்று ஆசிகா பேசியிருக்கிறார். ஒரு நிறைவு பகுதியை நோக்கி இந்த மன்றம் நகர்கிறது. முதலில் ஒரு சமூகமாவது இந்த தலைவரை கொண்டாடுகிறதே என்று மகிழ்ச்சி அடைகிற ஆசிகாவின் மனநிலையில் இந்த சமூகம் மாறிவிட்டால் சமூகம் சமூகமாகத்தான் தலைவர்களை கொண்டாடுவார்களே தவிர ஒரே சமூகமாக இந்த சூழலில் தலைவர்களை கொண்டாட மாட்டோம் என்கிற ஒரு வியாதி நிலையில் இருக்கிற சமூகத்தை மீட்டெடுக்கிற ஒரு மருத்துவ நிலையைத்தான் இந்த மன்றம் விதைக்க நினைக்கிறது. அதனால் ஒரு சமூகமாக அல்ல, ஒரே சமூகமாக தலைவர்களை கொண்டாடுவோம் என்று சொல்லி அடுத்த தலைமுறை பிள்ளைகள் சுதந்திரத்தின் அருமையை உணராமல் போனதற்கு கல்வி முறை காரணம் என்றார்கள். நான் அடிமை கல்வி முறை என்றேன். ஏன் தெரியுமா? இந்த கல்வி முறையை நமக்கு கொண்டு வந்து கொடுத்ததே வெள்ளைக்காரர்கள் தான். தாமஸ் பாபிங்டன் மெக்காலே என்கிற ஒரு மேலை நாட்டு கல்வியாளர் கொண்டு வந்து கொடுத்த கல்வி முறையைத்தான் இன்றைக்கு நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு வெட்கக்கேடான செய்தி என்ன தெரியுமா? இந்தியாவின் தண்டனை சட்டத்தையும் அதே மெக்காலே தான் வடிவமைத்து கொடுத்தார். அதனால்தான் சிறைச்சாலையும் பள்ளிக்கூடமும் ஒரே மாதிரியே இருக்கும்.
அந்த மெக்காலே பத்திரிகையாளர்களை சந்தித்து சொன்னான், இந்தியாவெல்லாம் ஒரு நாடா? இந்த நாட்டில் ஒரு நிமிடம் கூட என்னால் இருக்க முடியும், அவ்வளவு வெக்கை. இந்த தேசம் மண்ணோடு மண்ணாய் போனால் கூட எனக்கு கவலை இல்லை என்று இந்த தேசத்தை பற்றி சொன்னவன் தான் இந்த தேசத்தின் நலன் கருதி இந்த தேசத்தின் கல்வி முறையை வடிவமைத்துக் கொடுத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய முரண்! விக்ரமாதித்தன் வேதாளத்தை தன் தோள்களில் சுமக்கிற மாதிரி இன்றைக்கு வரைக்கும் மெக்காலேவின் கல்வி முறையை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் மாற்றம் கல்வி முறையிலிருந்து தானே தொடங்க வேண்டும் என்கிற நண்பரின் வாதம் இந்த மன்றத்தில் ஏற்புடையதாகவே இருக்கிறது. ஆனால் அந்த மெக்காலே இந்த நாட்டில் இருந்து போன பிறகு முதல் சுதந்திர இந்தியாவின் அமைச்சரவைக்கு காந்தி சொன்ன அறிவுரையை தோழர் சிவநந்தினி இந்த மன்றத்தில் பேசினாரே, பதவி பளபளப்பில் நீங்கள் உங்கள் இதயத்தை பறிகொடுத்து விடக்கூடாது என்று சொன்னாரே. ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்கள் பதவி பளபளப்பில் தங்கள் இதயத்தை பறிகொடுத்திருக்கிறார். இன்றைக்கு கல்வி முறை எப்படி இருக்கிறது? உங்களிடத்தில் குறைவாக பணம் இருக்கிறதா? மாநில கல்வி முறை, ஸ்டேட் போர்டு சிலபஸ். இன்னும் கூடுதலாக வசதி படைத்த குடும்பத்தின் பிள்ளையா நீங்கள்? சிபிஎஸ்இ கல்வி முறை. இன்னமும் கூடுதலாக உங்களிடத்தில் பணம் இருக்கிறதா? ஐசிஎஸ்சி கல்வி முறை. இன்னமும் கூடுதலாக உங்களிடத்தில் பணம் இருக்கிறதா? இன்டர்நேஷனல் சிலபஸ் என்று பணம் இருக்கிறவனுக்குத்தான் கல்வி என்கிற ஒரு நிலையை இந்த சமூகத்தில் உருவாக்கி வைத்திருப்பது யார்? அரசியல்வாதிகள் தான். சுதந்திரத்தின் அருமையை பாடத்திட்டம் சொல்ல வேண்டும் என்றால் பாடத்திட்டத்தை வடிவமைக்கிற அரசாங்கம் தானே முயற்சி எடுக்க வேண்டும். கல்வி முறையை விட அரசியல் முறை இங்கே ஒரு படி மேலே ஏறி நின்று தன் வெற்றியை பதிவு செய்கிறது. காமராசர் போ மாதிரியான தலைவர்களா இன்றைக்கு இருக்கிறார்கள்? காமராசர் போல தலைவர்கள் இருக்கிறார்களா? ஐந்து ரூபாய்க்கு காக்காய் பிரியாணியை சாப்பிட்டு விட்டு காக்காய் குரல் வருகிறதே என்று கவலைப்படுகிறவர்களே, ஐந்து ரூபாய்க்கு காக்காய் குரல் தான் வரும், தேசிய விருது பெற்ற உன்னிகிருஷ்ணன் குரலா வரும்? ஐநூறு ரூபாயை வாங்கிவிட்டு ஆட்சியாளர்களை நீங்கள் தேர்வு செய்து கொடுக்கிறீர்கள். ஐநூறு ரூபாயை உங்களுக்கு கொடுக்கிறவன் அரசு கஜானாவில் இருந்து எடுத்துக் கொள்கிறான், உங்களிடத்திலிருந்து வாங்குகிறவன் நிறைய எடுத்துக் கொள்கிறான். இன்றைக்கு அரசியல் முறை கூட மாறி இருக்கிறது. கால மாற்றம் என்றால் வெறுமனே காலண்டரில் தேதியை கிழிப்பது அல்ல.
கடிகாரத்தில் நேரத்தை சரி செய்வது அல்ல, ஒரு தலைமுறை மாற்றம் இந்த மண்ணில் நிகழ்ந்திருக்கு. சமூக ஊடகங்களை நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக நாம் பயன்படுத்தினோம். ஆனால் இன்றைக்கு அந்த சமூக வலைதளங்களே நம் வாழ்க்கையை சிக்கலுக்குள்ளாக மாற்றி இருக்கிறது. புத்தகங்கள் வாசிக்கலாம் என்று அழைக்கிறது, சமூக வலைதளங்கள் வா சிக்கலாம் என்று நம்மை அழைக்கிறது. இந்த கால மாற்றம் அரசியலிலும் நிகழ்ந்திருக்கிறது, குடும்பங்களிலும் நிகழ்ந்திருக்கிறது, பள்ளிக்கூடங்களிலும் நிகழ்ந்திருக்கிறது. ஒரு காலத்தில் மருத்துவம் படிக்க வேண்டும் என்று சொன்னால் பனிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண்களே போதுமானதாக இருந்தது. இன்றைக்கு புதிதாக ஒன்றை நீட்டி இருக்கிறார்கள். அதன் விளைவு இன்றைக்கு மருத்துவ கனவு கனவாகவே போய்கொண்டிருக்கிறது. காலம் மாறி இருக்கிறது. இந்த கால மாற்றத்தின் முடிவுகளை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு அரசியல்வாதிகள் கரங்களில் இருக்கிறது என்று சொன்னால் என் மனம் ஏற்க மறுக்கிறது. அது நம் வலதுகை ஆள்காட்டி விரலில்தான் இருக்கிறது என்கிற உண்மையை உணர்ந்து சொல்லுகிறேன். அரசியல்வாதிகளை விட அரசியல்வாதிகளை உருவாக்கி கொடுக்கிற மக்கள் கரங்களில் தான் இன்றைக்கு மாற்றம் தேவைப்படுகிறது என்கிற காரணத்தால் அரசியல்வாதிகளை விட கால மாற்றம் கொஞ்சம் முன்னேறி சென்று வெற்றி கோட்டை தொட்டிருக்கிறது. இந்த கால மாற்றம் எத்தகைய மனமாற்றத்தை இந்த மண்ணில் உண்டாக்கி இருக்கிறது. விடுதலை போராட்டத்தின் போது வெள்ளையனே வெளியேறு என்கிற ஒரு திட்டத்தை காந்தி தொடங்கி வைத்தார். அந்த திட்டத்தில் இந்தியாவினுடைய எல்லா பகுதிகளிலும் இருந்து பங்களிப்பு செய்தார்கள். நண்பர் விஜய நம்பியினுடைய ராஜபாளையத்திலும் இருந்து ஏராளமான பங்களிப்பை இந்த மண்ணிற்கு செய்தார்கள். அன்றைக்கு வெள்ளையனே வெளியேறு போராட்டம் அனல் தெறிக்க இந்த மண்ணில் எரிந்து கொண்டிருந்த நேரம், காளியம்மாள் என்கிற ஒரு வயது குழந்தையினுடைய தாய் வெள்ளையனே வெளியேறு போராட்டத்திற்காக ஆயிரக்கணக்கான பெண்களை திரட்டி வீதியில் இறங்கி போராடுகிறார். ஆங்கிலேய காவல்துறை அதிகாரிகள் போராட்டக்காரர்களை அடக்குவதற்காக தடியடியை நடத்துகிறார்கள். காளியம்மாள் தன் ஒரு கையில் ஒரு வயது குழந்தையையும் ஒரு கையில் indian நாட்டின் தேசிய கொடியையும் வைத்துக் கொண்டு அந்த போராட்டத்தை வழிநடத்தி கொண்டு போகிறார். கூட்டத்தை கலைப்பதற்காக காவல்துறை அதிகாரிகள் மேலே பார்த்து சுட்டார்கள். கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பெண்கள் பயந்து ஓடி தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக சிதறி போனார்கள். இந்த கூட்டத்தில் தடுமாறிய காளியம்மாள் தரையில் வீழ்ந்து கிடந்தாள். அவளை நிறைய பேர் மிதித்து மிதித்து கடந்து போனார்கள். தன் கையில் வைத்திருந்த ஒரு வயது குழந்தையை தன் கையில் இருந்து பத்தடி தூரத்திற்கு தள்ளி போட்டாள் காளியம்மாள். ஆனாலும் கூட தன் மற்றொரு கையில் வைத்திருந்த தேசிய கொடியை அவள் கீழே விடவே இல்லை என்பது வரலாற்று செய்தி.
மேலே நோக்கி சுட்ட ஆங்கிலேய காவல்துறை அதிகாரி மனிதர்களை பார்த்து சுடத் தொடங்கினான். அந்த ஒரு வயது குழந்தையை பார்த்து அந்த துப்பாக்கி முனை நின்றது. ஈவு இரக்கமற்ற ஆங்கிலேய காவல்துறை அதிகாரியின் துப்பாக்கி முனையில் இருந்து அந்த துப்பாக்கி ரவை குண்டு பாய்ந்து வந்து ஒரு வயது குழந்தையின் மார்பை துளைத்து விட்டு போனது. ரத்தம் சிதற சிதற தன் தாயின் கண் முன்னாலேயே அந்த ஒரு வயது குழந்தை இந்திய விடுதலைக்காக தன் உயிரை கொடுத்தது நண்பர்கள். ஒரு வயது குழந்தை கூட இந்திய விடுதலைக்காக தன் உயிரை கொடுத்திருக்கிறது. ஒரு வயது குழந்தையை வைத்திருக்கிற தாய் நாம் ஏன் அந்த போராட்டத்திற்கு போக வேண்டும் என்று நினைத்திருந்தால் இந்த காலமே போராட்ட களமாக மாறி இருக்கிறது என்று காளியம்மாள் அன்றைக்கு நினைத்திருந்தால் காளியம்மாள் அந்த போராட்டத்திற்கு ஆயிரக்கணக்கான பெண்களை திரட்டி இருப்பாளா? காளியம்மாளின் மனதில் அன்றைக்கு எழுந்த சுதந்திர வேட்கைதான் இந்த போராட்டத்திற்கே காரணமாக அமைந்தது. இன்றைக்கு நாம் விடுதலையை சுவாசிக்கிறோம் என்றால் மனங்களில் எழுகிற மாற்றம் காலங்களில் நடைபெறுகிற மாற்றத்தையும் விஞ்சி நிற்கிறது. மனமாற்றம் இன்னும் ஒருபடி முன்னால் தன் வெற்றியை பதிவு செய்கிறது. அடுத்து இரண்டு நண்பர்கள் பேசினார்கள். தேவையின்மை, தேடலின்மை. நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு தலைவர், காந்திக்கு நிகராக indian மண்ணில் பேசப்பட்ட ஒரு தலைவர், இருபத்தி மூன்று வயதில் தூக்கு கயிற்றுக்கு தன் உயிரை கொடுத்த பகத்சிங். ஆனால் இன்றைக்கும் நிறைய பேருக்கு பகத்சிங் தெரிவதே இல்லை. ஆனால் நாம் அணிகிற டி ஷர்ட்டுகளில் பகத்சிங்கின் படம் இருக்கிறது. ஆனால் யார் இந்த பகத்சிங் என்கிற கேள்வி அது கேள்வியாகவே நிற்கிறது. பகத்சிங்கின் கடைசி நிமிடம் தூக்கு மேடையில் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் மூவரும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தூக்கில் போட வேண்டிய அந்த நொடி கருப்பு துணியால் முகத்தை மூடி குரல் வளையை நெருக்கி உயிரை பறிப்பார்கள். மூன்று பேரும் சொல்லுகிறார்கள், கருப்பு துணி வேண்டாம், இந்த மண்ணை பார்த்த மாத்திரமாகவே எங்கள் உயிர் போகட்டும் என்று சொல்லுகிறார். ஈவு இரக்கமற்ற ஆங்கிலேய காவல்துறை அதிகாரி இதற்கு சம்மதிக்கிறார்கள். இந்த மண்ணை பார்த்த மாத்திரமாகவே அவர்கள் உயிர் பிரிகிறது. முதலில் பகத்சிங்கின் கழுத்தை தூக்கு கயிறு நெருக்குகிற போது பகத்சிங் indian விடுதலை வாசகமாக அன்றைக்கு பேசப்பட்ட இன்குலாப் என்று கத்தினான். பக்கத்தில் இருந்த ராஜகுருவும் சுகதேவும் ஜிந்தாபாத் என்று கத்தினார்கள். அடுத்ததாக ராஜகுருவின் கழுத்தை தூக்கு கயிற்று நெரித்தது. அவன் உடலை விட்டு உயிர் பிரிகிற கடைசி நொடியில் ராஜகுரு இன்குலாப் என்று கத்தினான். அவனுக்கு அடுத்து இருந்த சுகதேவ் ஜிந்தாபாத் என்று கத்தி அந்த வாசகத்தை நிறைவு செய்தான். இப்போது சுகதேவின் கழுத்தை தூக்கு கயிறு நெருக்க இருக்கிறது.
சுகதேவ் கண்களில் இருந்து கண்ணீர் வழிகிறது. ஏன்? இருபத்தி மூன்று வயதில் சாகப் போகிறோம் என்பதாலா? விடுதலை இந்தியாவில் வாழ முடியவில்லையே என்கிற துக்கமா? இல்லை. தன் உடலை விட்டு உயிர் பிரிகிற போது நான் இன்குலாப் என்று கத்தப் போகிறேன், எனக்கு பின்னால் ஜிந்தாபாத் என்று சொல்லுவதற்கு இங்கே ஆட்கள் இல்லையே என்கிற வேதனையில் அன்றைக்கு சுகதேவ் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. சுகதேவின் கழுத்தை தூக்கு கயிறு நெரித்தது. சுகதேவ் உடலை விட்டு உயிர் பிரிகிற கடைசி தருவாயில் இன்குலாப் என்று கத்தினான். அவர்களுக்கு தூக்கு தண்டனையை நிறைவேற்றுகிற லிவரை இயக்குகிற ஆங்கிலேய காவல்துறை அதிகாரி தன்னையும் மீறி ஜிந்தாபாத் என்று கத்தி அந்த வாசகத்தை நிறைவு செய்தார். அந்த ஆங்கிலேய காவல்துறை அதிகாரியை பதவி இடைநீக்கம் செய்தார்கள். அவன் மீண்டும் தன் சொந்த நாட்டுக்கே போனான். இந்திய விடுதலைக்கு பிறகு அவன் ஒரு குறிப்பு எழுதியிருக்கிறான். நண்பர்களே, அந்த இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு வயது இளைஞர்கள் இந்த நாட்டுக்காக தங்கள் உயிரையே கொடுக்கிற போது அவர்களுக்காக நான் என் வேலையை கொடுக்க மாட்டேனா, அதனால்தான் என்னை மறந்து கத்தினேன் என்று அந்த காவல்துறை அதிகாரி பதிவு செய்திருக்கிறார். இன்றைக்கு இருக்கிற இளைஞர் கூட்டம் நாம் இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக எதையாவது இழக்க தயாராக இருக்கிறோமா? ஆனால் நமக்கு எது தேவை என்று கேட்டால் பெரிய பட்டியல் நம்மிடத்தில் இருக்கிறது. எதை இழக்க தயாராக இருக்கிறோம் என்று கேட்டால் நம் பட்டியல் காலியாகவே இருக்கிறது. தேவை என்கிற ஒன்று இருந்தால்தான் சுதந்திரத்தின் அருமையை நாம் உணர்ந்து கொள்வோம் என்கிற நிலையில் இன்றைக்கு இந்த தலைமுறை இருப்பது வருத்தத்திற்குரிய செய்தி மட்டுமல்ல நண்பர்களே, நாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. காந்தியின் படம் ரூபாய் நோட்டில் இருப்பதால் மட்டும் காந்தியை நாம் நினைத்துக் கொண்டிருந்தால் வ உ சியின் படம் எந்த நோட்டிலுமே இல்லையே. சுப்பிரமணிய சிவத்தின் உருவம் நம் கண்களுக்கு தெரியாமலேயே போய்விட்டதே. இந்தியாவின் தேசிய கொடியை தென்னாப்பிரிக்காவில் உயர்த்தி காட்டிய தில்லையாடி வள்ளியம்மையை நாம் யாராவது பார்த்ததுண்டா? இவர்களை தேவையில்லாமல் நாம் மறந்திருக்கிறோம் என்று சொன்னால் தேவை நம்மிடத்தில் தானே இல்லாமல் போயிருக்கிறது என்கிற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இவர்களை நாம் இன்றைக்கு தேடாமல் இருக்கிறோம். ஏன் தேடாமல் இருக்கிறோம்? சமூக வலைதளங்களில் இன்றைக்கு நாம் யாரை தேடுகிறோம்? பாரிஸில் ஒலிம்பிக் நடக்கிறது. சமீபத்தில் ஒரு வீராங்கனை தன் பதக்கத்தை இழந்திருக்கிறார். ஒவ்வொரு சமயமும் பெண்ணை உடலால் வீழ்த்துவது போல இந்த முறையும் பெண்ணை உடலால் வீழ்த்தி இருக்கிறார்கள். பதக்க கனவு பறிபோகி இருக்கிற ஒரு நிலையில் வினேஷ் போகத் என்கிற அந்த வீராங்கனை தன் ஓய்வை அறிவித்திருக்கிறார். இரண்டு நாட்களாக இணையத்தில் வினேஷ் போகத்தை பற்றி அதிகமாக இந்த சமூகம் தேடி இருக்க வேண்டும்.
ஆனால் தமிழ்நாட்டில் இரண்டு நாட்களாக இணையத்தில் அதிகமாக தேடி பார்க்கப்பட்டது எது தெரியுமா? சமீபத்தில் திரைக்கு வர இருக்கிற தங்கலான் என்கிற திரைப்படத்தினுடைய முன்னோட்ட காட்சி என்று சொன்னால் இந்த தலைமுறை எதை தேடிக்கொண்டிருக்கிறது? தேவை இருந்தால்தான் தேட முடியும் என்று சொன்னால் தேவையும் தேடலும் ஒரு கோட்டில் பயணிக்கிறது. தேவையும் தேடலும் ஒரு கோட்டில் பயணிக்கிற புள்ளியிலிருந்து கல்வி முறை அரசியல் முறையால் வீழ்த்தப்பட்டு, அரசியல் முறை காலமுறையால் வெற்றி கொள்ளப்பட்டு, காலமுறை மாற்றமே மனமாற்றத்தால் தான் நிகழ்கிறது என்கிற புள்ளியில் நின்று கொண்டிருக்கிற போது அதே புள்ளியில்தான் தேவையின்மையும் தேடலின்மையும் பயணிக்கிறது என்கிற அந்த சந்ததி புள்ளியில் இருந்து இந்த சந்ததிக்கு ஒரு செய்தியை சொல்லி இந்த மன்றத்தை நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. ஒரே ஒரு நாள் இந்தியா விடுதலை அடைந்திருக்கிற இந்த ஒரே ஒரு நாள் தேசிய கொடியை மேலே ஏற்றி சல்யூட் அடிக்கிற நாம் வேறு எந்த நாளிலாவது தேசிய கொடியை பற்றி யோசித்திருக்கிறோமா? சுதந்திர தினத்தன்றும் குடியரசு தினத்தன்றும் மட்டுமே தேசிய கொடி நம் கண்களுக்கு வருகிறது என்று சொன்னால் இந்த மிகப்பெரிய அவல நிலையை இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறை தினம் தினம் செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதற்கு பின்னால் இந்த இளைய தலைமுறை பிள்ளைகளின் மனங்களில்தான் மாற்றம் இருக்கிறது என்பதை இந்த அரங்கம் புரிந்து கொள்ளுகிறது. இனி வருகிற காலங்களிலாவது உங்கள் மன மாற்றம் இந்த மண்ணிற்கான நல்ல மாற்றமாக இருக்கட்டும். சுதந்திரத்தின் அருமையை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் உணராமல் இருப்பதற்கு காரணம் கல்வி முறையோ அரசியல் முறையோ கால மாற்றமோ தேவையின்மையோ தேடலின்மையோ இல்லை நண்பர்களே. நம் மனம் மாறி இருக்கிறது. நம் மனம் மாறி இருக்கிறது. ஆப்பிரிக்காவில் ஒரே ஒரு பெண் நானூறு ஆண்டுகளாய் பழக்கத்தில் இருந்து இன்றைக்கு இல்லாமல் போன ஒரு மொழியை மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறார். நானூறு ஆண்டுகள் பழக்கத்தில் இருந்து இன்றைக்கு புழக்கத்தில் இல்லாத ஒரு மொழியை ஒரே ஒரு பெண்ணினுடைய மனதில் எழுந்த மாற்றம் இன்றைக்கு மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறது என்றால் இங்கே குழுமி இருக்கிற ஒவ்வொருவரின் மனதிலும் எழுகிற மாற்றம் நல்ல மாற்றங்களை இந்த மண்ணில் கொண்டு வந்து சேர்க்கும் என்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் சுதந்திர தின சிறப்பு தொடர் பட்டிமண்டபத்தில் சுதந்திரத்தின் அருமையை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் உணராமல் இருப்பதற்கு பெரிதும் காரணம் மாறி வருகிற மனமாற்றம் தான் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.